Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Tickets கொண்டாந்து கொடுத்து எனக்கும் அப்பாவுக்கும் பேபி ஆல்பர்ட்க்கு ஃபர்ஸ்ட் படம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஆண் பாவம் ticket. London, Switzerland abroad show போனோம்னாலும் ஒரே கண்டிஷன், எனக்கு பேமெண்ட்ல தான் இல்லை. ஆனால் எங்கள் மாமியார், என்ன, என் குழந்தை 1.25 வயசு பெரியவன் மட்டும்தான்.
ம்.
3 பேரும் என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி. கல்யாணம் அப்பயே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறது இதெல்லாம் எனக்கெல்லாம் பெரிய பயமா மிரண்டு போயிட்டேன் நான். பிடிக்காத விஷயம்னா அந்த கோவம் தான். போலீஸ் கூட்டம் தள்ளு முள்ளு, எனக்கு காலில் விழணும்னு கூட ஸ்ட்ரைக் ஆகல. சார் ஃபர்ஸ்ட் விழுந்துட்டாங்க, அப்புறம் சொல்றாங்க விழு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்க ரெண்டாவது பையனா இருக்கும் பொண்ணா இருக்கும் நினைச்சு அப்பெல்லாம் ஸ்கேன் சொல்லுவாங்க.
ஆ ஆ
பார்த்துட்டு வந்தோடனே அழுதேன். அப்புறம் மூணாவது கன்சீவ் ஆனோன்னு இதுக்கு டெஃபினட்டா பொண்ணு தானோன்னு, இல்ல அதுவும் பையன் திருப்பியும் அழ அழ. மூணாவது பையனும் வந்து அவன் ட்ரோன் ஆப்ரேட்டர்னு எதேச்சையா தான் ஆரம்பிச்சான். எங்களுக்கே தெரியாது அவன் இப்போ வந்து இண்டஸ்ட்ரியில அப்படி ஒரு பேர் எடுத்துட்டு டாப் 1ல இருக்காப்புல. டேஸ்ட் இருக்கணும், சரியில்லைன்னா தட்டெல்லாம் பறக்கும், அப்படி ஒரு கோவம் வந்துடும்.
ஆ ஆ. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். உறவின் மொழி நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு மிஸ்ஸஸ் பாண்டியராஜன் சார் அவங்களுடைய அப்படின்னு தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா வாசுகி மேடம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும் அவங்களுடைய பேர் வாசுகி அப்படின்றது. பட் மிஸ்ஸஸ் பாண்டியராஜன் ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, she was the biggest support. இன்னைக்கு பாண்டியராஜன் சார் இப்படி இருக்காரு, இன்னைக்கு வந்து ஒரு பெரிய டிரெக்டரா இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் நிச்சயமா இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் திங் அவங்க தான் அந்த இடத்துல வராங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
All good, fine, ஓகே.
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
இது வந்து எங்களுடைய வெரி ஃபர்ஸ்ட் இன்டர்வியூன்னு நினைக்கிறேன் உங்க கூட, இல்லையா?
ஆமா, ஆமா.
சார் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஹஸ்பண்ட் அப்படின்றது தான் என்னுடைய முதல் கேள்வியா இருக்கும். ஏன்னா ஏன் இதை நான் அப்படி கேட்கிறேன்னா, முன்னாடிலாம் வந்து வீட்டுல இருக்கிறவங்க எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்க முடியாது. வீட்டுல அவர் இருக்கணும், பசங்களோட இருக்கணும், அந்த மாதிரி இருக்காது.
ஆமா,
அவங்களுடைய கனவை தேடி ஓடும் பொழுது. ஸோ அப்ப நீங்க ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்கல்ல?
ஆமா.
ஸோ அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
+2 படிச்சுட்டு இருக்கப்ப அப்ப ஆண் பாவம் வந்து 86 கன்னிராசியும் 85 ஆண் பாவமும் 85 டிசம்பர்ல தான் ரிலீஸ் ஆச்சு. அப்போ சார் வந்து படம் பாருங்கன்னு சொல்லி, அப்பா வந்து ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் அவினாசி மணின்னு சொல்லி, அப்பா வந்து எங்கள் ஹஸ்பண்டை வந்து பாக்யராஜ் சார் கிட்ட இருக்கப்பயே தெரியும், ரொம்ப வருஷமா தெரியும், ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டு.
ம் ம் ஓகே
பாண்டியன்னா அப்படின்னு நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்குள்ள இருந்துட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே
சாரை பார்க்க போறப்பெல்லாம் அங்கே இருப்பாங்க. அதனால அப்பாவை பார்க்கவும் இவங்க வருவாங்க.
ம்
அப்படி அந்த படம் ரிலீஸ் ஆன டைமு டிக்கெட்ஸ் கொண்டாந்து கொடுத்து எனக்கும் அப்பாவுக்கும் பேபி ஆல்பர்ட்க்கு ஃபர்ஸ்ட்டு படம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஆண் பாவம் டிக்கெட் கொடுத்தாரு.
ஆ.
நானும் அப்பாவும் மட்டும்தான் போய் ஃபர்ஸ்ட் பேபி ஆல்பர்ட்ல படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோம்.
ஆ. ஓகே.
அப்படிதான் எங்க பழக்கம் ஆரம்பிச்சது.
ஓகே.
அப்புறமா என்ன பார்க்க ஆரம்பிச்சவரு அதை மாதிரி பூஜை மனைவி பூஜை இன்விடேஷன் கொண்டு வர மாதிரி வருவாங்க. சாங் ஏதாவது ரெக்கார்ட் பண்ணா போட்டு பார்க்கறதுக்கு. அப்ப எனக்கும் ஒரு ஸ்கூல்ல இருந்து வரப்போ பார்த்த உடனே ஒரு என்ன சொல்றது, பார்த்த உடனே பிடிச்சி போச்சு.
ம். ஓகே. பிடிச்சிருந்தது.
ஆமா, அவங்களுக்கும் அந்த ஐடியா வந்தோடனே அப்பா கிட்ட கேட்டு விட்டாங்க. அப்பா என்ன கேட்டாங்க, எனக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்படிதான் எங்களது. அதாவது 50% லவ்னு சொல்லலாம், 50% பெரியவங்க அவங்க வீட்லயும் எங்க வீட்லயும் எல்லாம் ஓகே பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணது.
பட் அதுக்கப்புறம் சார் வந்து நடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பட டைரக்ஷன் பண்றதுல எல்லாம் வந்து மோஸ்ட்லி பயங்கர இன்வால்வ்.
ஆமா. ஆமா.
நீங்க பார்த்த ஒரு வெர்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்பா பார்க்க வரும்போது வேலை விஷயமா வந்திருப்பாங்க.
ஆமா. ஆ ஆமா, ஆமா.
கொஞ்ச நேரம் தான் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்கலாம் மேபி.
ஆமா, ஆமா, ஆமா.
பட் ரியாலிட்டி லைஃப்குள்ள வரப்போது யோசிச்சிங்களா, அப்பா என்னப்பா அது டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு.
அது புரிஞ்சதால நான் இன்னும் ரொம்ப பெருசா எதிர்பார்க்கவும் இல்லை. அவங்களும் ஆனா கிடைச்ச டைம எங்க கூட ஸ்பெண்ட் பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க.
ஓகே.
அப்படி மீறி ஏதாவது வேற லொக்கேஷன் வெளியூர் அந்த மாதிரினா கூட கூட்டு போயிடுவாங்க.
ஓகே.
குழந்தை பிறந்த பிறகும் சரி, முன்னாடியும் சரி, ஷூட்டிங்க்கு தாய்க்கு ஒரு தாலாட்டு ஷூட்டிங் அது எல்லாத்துக்குமே போயிடுவோம்.
ஆ.
குலு மணாலி கபடி கபடியா ஃபேமிலியோட தான் டிக்கெட் போடணும் அப்படின்னு.
<laughs>
லண்டன், சுவிட்சர்லாண்டு அப்ராட் ஷோ போனோம்னாலும் ஒரே கண்டிஷன், எனக்கு பேமெண்ட்ல தான் இல்லை. ஆனால் எங்கள் மாமியார் என்ன என் குழந்தை 1.25 வயசு பெரியவன் மட்டும்தான், 3 பேரும் என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி.
ம். ஓ.
அந்த மாதிரி எதுலேயுமே சார் குறை வைக்க மாட்டாங்க, பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஒர்க்லோட வந்து இந்த மாதிரி இதில் கூட கூட்டு போயிட்டு ஈவன் பண்ணிடுவாங்க.
ம், ம், ம். ஓ.
அதனால ஹாப்பி தான், ஒன்றும் அந்த மாதிரி.
ஓகே. கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தது இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்.
ஆல்வேஸ் பீன் there. ம்.
சினிமா பீப்புள்னா தெரியும்.
ம்.
எனக்கும் சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி அப்பா இருக்கிறதால தெரியும்.
Correct, correct, correct.
ஆனா இப்ப சார் நடிக்கிறோன்றதை பத்தி நமக்கு அந்த எனக்கு புதுசுதான்.
ஆ.
கல்யாணம் அப்பயே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறது இதெல்லாம் எனக்கெல்லாம் பெரிய பயமா மிரண்டு போயிட்டேன் நான்.
<laughs>
அவ்வளவு க்ரௌடு பார்த்ததே இல்லை. புது அனுபவம் தான், ஆனா அது சுகமான அனுபவம்.
ஓகே. பட் அவங்களுடைய முதல் படத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருந்திருக்கும்ல, படம் நல்லா எடுத்திருக்காரு அப்படின்னு.
ஆமா. ஆமா, நல்லா இருந்தது.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அப்ரிஷியேட் பண்ணீங்களா அவரை?
ஆமா, நல்லா இருக்குன்னு சொன்னேன் நான்.
ஆ.
அதுக்கப்புறம் திருப்பியும் சந்திரன் உதயம் தேட்டர் காம்ப்ளெக்ஸ்ல எங்க அம்மா எல்லாம் அப்ப பார்க்கல.
ஆ.
இன்னும் ஒரு 7 டிக்கெட் கொடுத்து அனுப்பிச்சு ஒரு சண்டே போய் நூன் ஷோ சந்திரன் தேட்டர்ல பாருங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஒரு தடவை டிக்கெட் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ஆ. ஓகே.
திருப்பியும் போய் பார்த்தது.
ஓகே.
பார்த்துட்டு என்னோட ஒப்பீனியன்லாம் சொல்லுவேன். அதுக்காகவே அடிக்கடி வர ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த ஐடியா வந்துருச்சு போல இருக்கு.
ஓ. ஓகே. பட் நீங்க
அப்புறம் ஒரு நியூ இயர் அன்னைக்கு எங்க அப்பா வந்து சரி ஆண்பாவம் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு இவங்கள வச்சு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக ஏப்ரல் இது சாரி ஜூன் ஜான்வரி 1 வர சொல்லியிருந்தாங்க. நான் 1986 பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் நான் தான் சர்வ் பண்ண, அம்மா சமையல் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரையும் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருக்காங்க. அப்போ அப்பா வந்து 10,000 ரூபாய் கவரில் போட்டு அட்வான்ஸுன்னு சொன்னாங்க. அவர் வந்து என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் மாதிரி நினச்சிட்டு ஒரு 3 மாசத்துல கட கட கடன்னு அவங்க வீட்டில் வந்து பார்த்தாங்க.
<laughs>
ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. மார்ச்சில் வெட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கிராண்டாக நடந்தது கல்யாணம்.
Okay, so 38 years of happy married life நீங்க செலிப்ரேட் பண்ண போறீங்க.
ம். ஆமாங்க. ஆமா.
உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஆரம்ப காலகட்டத்தில இருந்து நான் இந்த ஒரு விஷயத்த மட்டும் அவர்கிட்ட வந்து ரொம்ப ரசிக்கிறேன், அது எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி ரொம்ப அழகா ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
என்னன்னா அவருடைய பொறுமை. பிடிக்காத விஷயம்னா அந்த கோவம் தான்.
ம்.
கோவம் பயங்கரமா டென்ஷன் ஆகுவாங்க. ஆனா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடுவாப்புல. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்டில் பண்ற தைரியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஓகே. அந்த காலத்துல இருந்துமே காம்படிஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா அப்படின்றது வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா.
இப்போ எக்ஸ்ட்ரீம்லி இருக்கு. பட் அப்போ வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்ப சார் வந்து ஆக்சுவலா டேக்கிள் பண்ற நிறைய விஷயங்கள் வீட்டுல வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல.
ஆமா. ஆ.
இப்போ உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம், ஓ இந்த சுச்சுவேஷன் இப்படிதான் அவர் ஹேண்டில் பண்ணிருப்பாரோன்னு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்த்து அவரு பேசிட்டு இருந்த ஒரு கான்வர்சேஷன், அதை பத்தி வியப்பா நீங்க பார்த்த ஒரு கான்வர்சேஷன்.
இல்ல, ஆனா சார் கிட்ட என்னன்னா சினிமா இதை வீட்டுல அவ்வளவா டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்க. ஷூட்டிங்னா அது நம்ம வீட்டுல வந்து எதையாவது கேட்டோம்னா கூட சில டைம் கோவப்படுவாப்புல. அது வீட்டுல வந்தா வீட்டை பத்தி தான் பேசணும், ஷூட்டிங் இதை நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓகே.
அதனால எனக்கு அவ்வளவா வந்து இதுல நான் அங்க என்ன நடந்தது என்னன்னு எனக்கும் தெரியாது. அவங்க அது வேற, தொழில் வேற, வீடு வேற, அப்படிதான் இருப்பாங்க sir.
Oh, that is the best thing.
ஆமா.
இன்னைக்கு எல்லாருமே அதை கைப்பற்றினாலே ரொம்ப ஹாப்பி லைஃபா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க பாக்யராஜ் சார் கூட சார் இருந்த அனுபவம் நிறைய இடங்கள்ல பாக்யராஜ் சாரும் வந்து நானும் பாண்டியும் போகும்.
ஆமா. இன்ன வரைக்கும் நான் தான் பேர் சொல்றேனே தவிர அவங்க வந்து டைரக்டர்ன்ற பேரு பேரே சொல்ல மாட்டாங்க. எங்க டைரக்டர் எங்க டைரக்டர்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா? ஓ,
அவரும் எங்க குடும்பத்துல என்ன ஃபங்க்ஷன் ஆனாலும் அவர் தான் முதல் ஆளா வந்து எங்க பேர பசங்க பேர் வைக்கிறதுல இருந்து எல்லா வருஷம் வருஷம் பர்த்டேக்கு வந்துருவாரு. அவங்க வந்து எங்க குடும்பத்துல பெரிய ஒரு மாதிரி தான் அவர் நாங்க ஃபீல் பண்றதுங்க. ஆமா.
ஆஹா, அவர் நிறைய மொமெண்ட் ஷேர் பண்ணிருக்காரு. பாக்யராஜ் சார் வந்து நானும் பாண்டியராஜனும் போகும்போது, நானும் பாண்டியராஜனும் போகும்போது இப்படித்தான் அந்த ஒரு கான்வர்சேஷன் எல்லா இன்டர்வியூலயுமே பார்த்திருக்கோம்.
ம். ஆமா. ஆமா.
அப்ப கூடவே இருந்த அந்த ஒரு பாண்டிங் மொமெண்ட்ல உங்க கல்யாண டைம் அப்போ வந்து ஆப்வியஸ்லி அவருக்கு சாருக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமா. ஆமா. அவர் கூடவே தான் இருந்தாரு. ஃபுல்லா காலையில வந்தவர், அப்ப சரண்யா சின்ன குழந்தை, ஃபுல் வெட்டிங் முடிஞ்சு ஒரு 12 o'clock வரைக்கும் 7:45க்கு முகூர்த்தம் முடிஞ்சும் வந்தவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணி ஸ்டேஜ்லயே இருந்துட்டு 12:30 அப்போ பூர்ணிமா அக்கா செகண்ட் கன்சீவா வேற இருந்தாங்க. அதோடையும் 2 பேரும் குழந்தையோட அவங்க அம்மா அப்பா ஃபுல் ஃபேமிலியே வந்திருந்தாங்க கல்யாணத்துக்கு. அது மறக்க முடியாத அனுபவம்.
ஓகே.
இன்ன வரைக்குமே எங்க ஃபேமிலி எல்லா இதுக்கும் மிஸ் பண்ணாம வந்துருவாங்க.
ஆஹா, Very sweet.
ஆமா.
And இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்திருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து இப்ப எனக்கு ஒரு காமன் விஷயம் வந்து பாக்யராஜ் சாருக்கும் பாண்டியராஜ் சாருக்கும் கனெக்ட் ஆறது வந்து எம்ஜிஆர் சார் அவர்கள் தான்.
ஆமா.
ரொம்ப பிடிச்ச ரெண்டு டைரக்டர்ஸுமே.
ஆமா.
உங்களோட கல்யாணத்துக்கு வந்த போது லைக் how you felt? ஏன்னா எல்லாருக்குமே அது வந்து
எனக்கும் ஒன்னும் வெறும் போலீஸ் கூட்டம் தள்ளு முள்ளு, எனக்கு கால்ல விழணும்னு கூட ஸ்ட்ரைக் ஆகல.
<laughs>
சார் ஃபர்ஸ்ட் விழுந்துட்டாங்க, அப்புறம் சொல்றாங்க விழு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு அது ஒன்றும் புரியல. இதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதிரி கூட்டம் எல்லாம் பார்த்தது இல்லை. நான் ஒரு செகண்ட் லேட்டா தான் விழுந்தேன். விழுந்து 2 பேருக்கும் ஒரு கவர் கொடுத்துட்டு ஒரு 15 minutes 20 minutes Gangaiamaran sir light music இருந்தது. அப்புறம் ஸ்ரீவித்யா அம்மாவை பாட சொல்லி 7 ஸ்வரங்கள் எல்லாம் அவங்க பாடினாங்க. அப்புறம் துள்ளுவதோ இளமை பாட்டு அவர் பாடி ஒரு 4 பாட்டுக்கு உட்காந்து கேட்டுட்டு ஃபுல் எல்லாம் ரசிச்சுட்டு தான் போனார் அவரு. அந்த க்ரௌட்லயும் நியூ உட்லண்ட்ஸ்ல. அது மறக்க முடியாத அனுபவம்.
நான் ஒரு போட்டோவும் பார்த்தேன், எம்ஜிஆர் சார் வந்து பாண்டியராஜ் சார் கையில முத்தம் கொடுத்திருப்பாரு.
ஆமா. ஆமா. முத்தம் அது வந்து அவர் உடம்பு சரியாயிட்டு புரூக்ளின்ல இருந்து வந்தப்ப ஏர்போர்ட் போனப்போ எல்லாரும் போனப்போ இவங்க போய் அதனால போனவங்களை கூப்பிட்டு கிஸ் பண்ணாங்களாம். அது அவர் பொக்கிஷமா எல்லா இடத்துலயும் வச்சிருப்பாங்க.
<laughs>
ஆமா. அப்புறம் எங்க பையன் ஃபர்ஸ்ட் பையன் பிறந்த உடனே எம்ஜிஆர் தோட்டத்துல இருந்து ஃபோன் வந்திருக்கு. எல்லாரும் இவங்க தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பையன் பிறந்திருக்கான் பிறந்திருக்கான். நான் அங்கிருந்து ஃபோன் பண்ணி தலைவர் கேட்டாங்க எப்படி இருக்காப்புல குழந்தை அப்படின்னு சொன்னோன்னா அவரா லைனுக்கு வந்திருக்காரு. அப்புறம் நாங்க குழந்தைய கூட்டு போயிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தோம். அவர் கையில வச்சு கொடுத்துட்டு அந்த குடுப்பனை கிடைச்சது எங்களுக்கு.
ஓகே.
ஆமா.
சோ உங்களுக்கு 2 மகன்கள் இல்லையா?
3 பையன்.
3 பசங்க. ஓகே.
ஆமா.
அப்போ வந்து 3 big boys at home.
ஆமா.
அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்காரா?
ஆமா. நாங்க 2வது பையனா இருக்கும் பொண்ணா இருக்கும் நினைச்சு அப்பெல்லாம் ஸ்கேன் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
பார்த்துட்டு வந்தோடனே அழுதேன். அப்புறம் 3வது கன்சீவ் ஆனோன்னு இதுக்கு டெஃபினட்டா பொண்ணு தானோடனே இல்ல அதுவும் பையன் திருப்பி அழ அழ. ஆனா அவனுக்கு என்ன பண்றது, நான் ஃப்ராக்கு போட்டு குடுமி போட்டு அந்த மாதிரிதான் பண்ணிப்பேன். என்னுடைய திருப்திக்கு ட்ரெஸ் வாங்கி பொம்பளை பிள்ளை மாதிரி செல்லமா வச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஓகே. அந்த போட்டோஸ்ல எடுத்து இப்ப காமிக்கும் போது இங்க பத்தியா உங்க அம்மா உன்னை எப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ண.
அது ஒரு ஆமா காமிப்பேன். அவன் பையன்கிட்டயே காமிப்பேன், இது யார் தெரியுமா உங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் கிண்டல் பண்ணிட்டு இருப்பான், சிரிப்பான் போட்டோவை பார்த்து.
ஓகே.
ஆமா.
இன்னைக்கு வந்து இந்த ஒரு ஹாப்பியஸ்டான ஒரு விஷயம் என்னன்னா வந்து இவ்வளோ பெரிய ஒரு மிக மிக லெஜெண்டரியான ஒரு ஐகானிக் டிரெக்டருடைய மகன்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எது இதுல இருக்கும்? ஐ மீன் லைக் அப்பா மாதிரியே ஆகணும்ன்றது ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அப்பா is a super hero, but இருந்தாலும் அப்பார்ட் ஃப்ரம் that அப்பாவே வியந்து ஏ இது நல்லா பண்றேடா அப்படின்னு சொல்லி பசங்களை வந்துட்டு என்கரேஜ் பண்ணி புதுசா பார்த்து அப்ரிஷியேட் பண்ண ஒரு விஷயம் எதுவா இருக்கும் மேம்?
ஆமா. ஆமா.
பசங்க 3 பேர்த்துக்கிட்டயுமே.
பெரியவர் படிப்புல நான் தான் ஆனா ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருந்தேன், நீ படி படி படின்னு சொல்லிட்டு. அவருக்கு கொஞ்சம் அந்த டெக்னிக்கல் டைரக்டரா வரணுன்ற அந்த ஆசை இருந்தது.
ஓகே.
என்னவோ நான் வந்து அவனை ஃபோர்ஸ் பண்ணி சாருமே படி ஒரு டிகிரி வாங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிஇ படிக்க வச்சிட்டோம்.
ம் ம் ஓகே.
ரெண்டாவது அவன் பிருத்தி வந்து படிச்சிட்டு இருக்கப்ப அவனா தேடி போல, ஒரு டைரக்டர் அவன் ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் வந்தப்ப பார்த்துட்டு நடிக்க வைக்கணும் சார்ன்னு சொல்லி சார்கிட்ட கேட்டாங்க.
ம் ம்
அப்ப எங்க அப்பா கிட்டயும் சார் கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு கேட்குறாங்க அப்படின்னு. அதுவா வந்த ஆஃபரை நம்ம விட வேண்டாம், அவன் பண்ணட்டும், படிக்கவும் படிக்கட்டும் பண்ணட்டும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் படம் அவர் பண்ணது.
ம் ம் ஓகே.
அப்புறம் அப்படி அப்படியே படிப்புலேயே இருந்தாலும் அவனுக்கு அந்த ஒரு படம் போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அதுல நாட்டம் வந்துருச்சு.
ஆ.
ப்ளஸ் கிரிக்கெட்லேயும் அவனுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
ம்
கிரிக்கெட்டு, நடிப்பு, படிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. அப்படிதான் அவன் வந்து ஹீரோ ஆயிட்டது.
ம்
அதுக்கப்புறம் மூணாவது பையனும் வந்து அவன் ட்ரோன் ஆப்ரேட்டர்னு எதேச்சையா தான் ஆரம்பிச்சான். எங்களுக்கே தெரியாது அவன் இப்போ வந்து இண்டஸ்ட்ரியில அப்படி ஒரு பேர் எடுத்துட்டு டாப் 1ல இருக்காப்புல. ட்ரோன்னா பிரேமராஜனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட ட்ரிவாண்ட்ரம் விஜய் படம் ஷூட்டிங்க்கு தான் போயிருக்காப்புல.
ஆஹா.
அவரு நல்ல பேர் எடுத்துட்டு அவன் எதுவும் ஆனா கத்துக்கிட்டு இதெல்லாம் இல்லை, அப்படியே பை ப்ராக்டிஸ் காட்ஸ் கிரேஸ் நல்ல இடத்துல இருக்கான் இன்னைக்கு.
Wow, good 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 to know. So சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டி, சார் ரொம்ப ஃபுட்டியா இல்ல?
ரொம்ப ஃபுட்டி. ஆனா இவ்வளவுதான் சாப்பிடுவாப்புல.
<laughs>
ஆனா அதுக்கு வந்து டேஸ்ட் இருக்கணும்.
ஆ
சரியில்லைன்னா தட்டெல்லாம் பறக்கும், அப்படி ஒரு கோவம் வந்துடும்.
ஆ
பார்த்து பார்த்து பண்ணணும். கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைன்னா போச்சு, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாப்புல.
ஓகே.
பயங்கர, அதாவது ரொம்ப ஃபுட்டி தான். அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ரொம்ப ரசிச்சு சாப்பிடுற ஃபுட்டு இது மேம் இன்னி வரைக்குமே?
மிளகா கிள்ளி போட்டு சாம்பார், கருவாடு வச்சுட்டா போதும்.
ஆ
இல்லை சொரா புட்டு, ஃபிஷ்ஷு, சீ ஃபுட் தான் ரொம்ப லைக் பண்ணுவாப்புல.
ம் ஆஹா. ஓகே.
ஆமாம், சிக்கன் சுத்தமாக பிடிக்காது. மட்டன் எப்பயாவது ரேராக சாப்பிட்றது. இப்போ கொஞ்சம் அந்த கொலஸ்ட்ரால் அந்த எந்த ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால மட்டன் ரேராக சேர்த்துப்போம்.
ம் ம் ம்
சீ ஃபுட்டு, கருவாடு பிரியர்.
ஓகே.
ஆமாம்.
ஸோ பெஸ்ட் அவுட்டிங் மெமரி என்னவா இருக்கும்? லைக் நீங்க வந்து நிறைய இடங்கள் கூட்டிட்டு போவாரு சொன்னீங்கல்ல சார், ஷூட்டா இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம்
அப்ப நடந்த ஏதாவது ஒரு ஃபன்னி இன்சிடென்ட்டோ இல்ல ஏதாவது வந்து மறக்கவே மாட்டேங்க என் லைஃப்ல அப்படின்ற?
ஆமாம். லண்டன் ஷூட்டிங் போயிருந்தோம் நானும் சாரும் 1 மந்த்து அங்கே.
ஆ
அங்க சாப்பாடு பிரெட்டு அது இதுன்னு சாப்பிட்டு ப்ரொடக்ஷன் இருந்தது. இருந்தாலும் நம்ம ஊரு அந்த ஒரு ரசம் கருவாடு மாதிரி தான் லண்டன். தீபாவளியை வந்து தேம்ஸ் பிரிட்ஜ் அந்த நதி மேல நாங்க செலிப்ரேட் பண்ணோம்.
ஆஹா.
பிரசாந்த், நான், வடிவேல் சாரு எல்லாம் ஒரு குரூப், டெல்லி கணேசன் சாருன்னு. அப்ப சரி ஒரு வீடுல ஷூட் பண்ணாங்க. சரி அங்க சிலோன் ஸ்ரீலங்கன் ஃபேமிலி இருந்தது. அங்க வந்து இந்த மிளகா சின்ன சின்ன மிளகா இருந்தது.
ஆ.
சரி நான் தான் ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு புளியெல்லாம் கொட்டி தயிர் தான் மிளகா நம்ம ஒரு 5 மிளகா இங்கே போடுவோம், அது ரொம்ப குட்டி குட்டியா இருக்கேன்னு ஒரு 7 மிளகா வச்சுட்டேன்.
<laughs> ம்.
சுந்தர் சிலேருந்து எல்லாம் சாப்பிட்டு கண்ணு மூக்குலையும் தண்ணி அப்படியே அது வந்து அந்த சின்ன சில்லி ரொம்ப காரமா எனக்கு தெரியாது.
அச்சோ! காந்தாரி மிளகு மாதிரி. ஆமா, ஆமா, ஆமா.
மிளகு நிறைய போட்டேன். அந்த இன்சிடென்ட் நாங்க மறக்கவே முடியாது. எல்லாரையும் அழ வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சார் பண்ண படங்கள்லயே உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடா ஆஸ் அன் ஆடியன்ஸா, ஒய்ஃபா இல்லாம ஆஸ் அ சாருடைய ரசிகையா, ஃபேனா அப்படி பார்த்தா வந்து எந்த படம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க?
ம்.
எல்லா படத்துலயும் இருந்தாலும் இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஃபிலிம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த படம் சொல்வீங்க?
எனக்கு மனைவி ரெடி ரொம்ப பிடிக்கும்.
ஏன் ஏன்?
அது எனக்கு என்னமோ தெரியல, டேக்கிங்ஸ் வைஸாவும் சரி, சொந்த படம் வேற அது.
ம், ம்.
எனக்கு என்னமோ அந்த படம் இப்போ நான் பிரித்திகிட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீ அந்த படம் திருப்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
ஓ! ஓகே.
ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. எந்த படம் சாரோட படத்தை வந்து இப்போ மறுபடியும் திரும்ப எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே எடுக்கலாம் தான். எனக்கு பர்டிகுலரா மனைவி ரெடி பண்ணலாம்.
பர்டிகுலர் மனைவி ரெடி மட்டும்தான்.
ஆமா, கன்னிராசி கூட பண்ணலாம். ஆனா அந்த காலத்துல அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல.
இல்ல, அது ஒரு யதார்த்தமான வெரி நீங்க சொல்ற மாதிரி வெளிப்படுத்த முடியாத ஒரு காதல் பிளஸ் ஸ்ட்ரகிள்.
ஆமா. ஆமா.
அது வந்து ஒரு வழி பியூட்டிஃபுல்லான ஃபிலிம்ஸ் ரெண்டுமே. ஆண் பாவம் என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட், ஆர்ஆருக்குன்னே ரொம்ப ஃபேவரட், கன்னிராசியும் ரொம்ப ஃபேவரட்.
ஆமா. ஆமா.
அண்ட் இது எல்லாம் தாண்டி ஸ்பெசிஃபிக்கா இப்போ வந்து என் கணவர் அப்படின்னு நீங்க வந்து ஒரு கோட் பண்ணீங்க அப்படின்னா அவர் எனக்கு இந்த ஒரு விஷயத்தினால ரொம்ப பிடிக்கும், இந்த ஒரே ஒரு விஷயம் ஆஸ் அ ஒய்ஃபா பிடிக்கும் அப்படின்னா என்ன சொல்றீங்க?
ம். ம். ம்.
இப்ப அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே மாறாத ஒரு விஷயம் இது எனக்கு அவருக்கு கிட்ட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க?
ம். என்ன லவ் தான், அன்பு தான். அன்னைக்கு என்ன இருக்கோ இன்ன வரைக்கும் அந்த அன்பு அப்படியே தான் இருக்கு. எந்த எல்லளவும் மாறல. என்னென்ன கோபம் சில டைம் அதிகமாகறப்ப அது, ஆனா அந்த அன்பு மட்டும் மாறவே இல்லை. அன்னைக்கு என்ன என்ன பார்த்தாங்க அதே பார்வை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஓகே.
ஆமா, அதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம்.
அவருடைய குரு மாதிரியே சார் ஒரு விஷயத்துல ரொம்ப ஈடுபாடோட இருந்திருக்காரு. அவருடைய குரு வந்து பாக்யராஜ் சார் வந்து டைரக்டர் சார் வந்து ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணாரு. சாரும் அதே மாதிரி ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணாரு.
ஆமா, எங்க அப்பா ப்ரொடியூஸ் பண்ணாங்க நெத்தியடின்னு ஒரு படத்துக்கு. அதுக்கு மியூசிக் பண்ணாங்க. நல்லா இருந்தது சாங்ஸ்லாம்.
ம், ம்.
ஆனா அது ஒரு பீரியட் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே சாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம விட்டாச்சு, அதை கண்டினியூ பண்ணல.
ஓகே.
இப்ப பேர பசங்கள்லாம் வந்துதான் அந்த வயலின் ஹார்மோனிய பெட்டியெல்லாம் எடுத்துட்டு தாத்தா வாசிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேபி இனிமே பேரன்களுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பாங்களா என்னன்னு தெரியல.
ஓ, சார் வந்து கவிதை எழுதுவாரு அப்படின்றது தெரியும். பட் நீங்க சொல்ற மாதிரி கண்டினியூ பண்ணிருக்கலாமோ?
அதான் சொல்றேனே, இப்ப நடுப்புற அதுக்கப்புறம் வேலை பளு அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ண ஆக்ட் பண்ண போனதால டைம் இல்லாமையும் இருந்தது.
ஓகே ஓகே.
இனிமே பேர பசங்களுக்காக மியூசிக் சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன் வயலின்லாம். ஏன்னா சார் வயலின் முறைப்படி கத்துக்கிட்டாங்க.
ஆமா, அந்த படத்துக்காக.
ஆமா, மனைவி தெய்வம் அது இல்ல, அதனால தான் அந்த கேரக்டர் வச்சாங்க.
அதுக்கு முன்னாடி.
அவங்க அப்பா எங்க மாமனார் இருந்தப்பயே வயலின் கிளாஸ் அந்த தமிழ் இயலிசை கல்லூரியில போய் கட்டி பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. அதனால இன்னும் இருக்கு, நான் அந்த வயலின்லாம் வச்சிருக்கு. வேற பசங்களுக்கு இனிமே சொல்லி கொடுக்க ஆரம்பிக்க சொல்லணும்.
ஆக்சுவலா நான் யோசிச்சு பாக்குறேன் மேம்.
ம், ம்.
சார் வந்து உண்மையாவே சீரியஸ்லி இன்னைக்கு நிறைய பேருக்கு வயலின் எப்படி பிடிக்கிறதுன்னு கூட தெரியாது, ஸ்ட்ரம்ஸ் எப்படி பண்றதுன்னு தெரியாது.
ஆ.
பட் இந்த மாதிரி சார் இதுல வந்து எக்ஸல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா லைக் it's ரொம்ப அப்போ அந்த டைம்ல சொல்றேன் கத்துக்கணும்.
ஆமா, அந்த முடியா அவங்க எங்க மாமனார் டிரைவரா இருந்தப்பயும் அந்த வருமானத்துலயும் பையன் ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு நீ போய் கத்துக்கோன்னு சொல்லி அவங்கள கத்துக்க வச்சவங்க.
வண்டர்ஃபுல். ஆனா இப்ப வந்து பேர பசங்க மூலமா ரெண்டு பேரும் வந்து வாசிச்சு வீடியோ நாங்க கூடிய சீக்கிரம் பாக்குறோம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. நானே சொல்லிக்கிட்டே இருக்கேன், பசங்களுக்கு கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
டெஃபினெட்லி. சார் டான்ஸ் பண்ணியிருந்தாரு மேம்.
ஆமா.
அவர் வந்து இந்த படத்துல நாங்க எல்லாருமே பாக்குறது வந்து என்னன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் ஆஃப் டான்ஸா தான் பாக்குறோம். ஏன்னா வந்து அவருடைய குருவுக்கு டைரக்டருக்கு வந்துட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர். அவருடைய சிஷ்ய புள்ள ஆடும்போது ஆனா என்னன்னா கரெக்டா புடிச்சு ஆடிட்டாரு. பார்க்கும்போது அது நல்லினத்தோட ஆடிட்டாரு.
ஆமா. ஆமா.
ஆனா அது ஒன் டேல ஷூட் பண்ண பாட்டு அப்படின்னு சொன்னாங்க.
அப்படிதான்.
காதல் கசக்குதையா.
ஏன்னா எனக்கு அப்ப கல்யாணம் ஆகல.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி தான் அந்த ஷூட் பண்ணியது. அது அவங்க தோட்டத்து தலைவரே வந்து ஃபோன் பண்ணி அப்புறம் இவங்க போய் விஹெச்எஸ் கொடுத்து சாங் பர்டிகுலராக அந்த சாங்ல பின்னாடி டான்சர்ஸ் மட்டும் ஆடி சாங் எடுத்திருக்காங்களான்னு அப்புறம் விஹெச்எஸ் பார்த்துட்டு அவரும் ப்ரைஸ் பண்ணாராம், சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, எங்களுக்கு அந்த பாட்டு எப்பவுமே எப்போ டிவில போட்டாலும் காதல் கசக்குதையா இப்படி சொன்ன உடனே நாங்க எல்லாருடைய ஃபோக்கஸுமே வந்து சார் மேலதான் இருக்கும்.
ஆமா. அதான்.
அண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் ஆஃப் அவரை பொறுத்த வரைக்கும் மோர் ஆஃப் டான்ஸ் இதெல்லாம் தாண்டி எழுத்துக்களுக்கும் திரைக்கதைக்கும் எமோஷன்ஸுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு பர்சனா தான் பார்த்தோம்.
என்ன? ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
பட் டிஃப்ரெண்டா வந்து அவருடைய படத்துல ட்ரை பண்ணும்போது எங்களுக்குமே அடடே இது கூட நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ டான்ஸ் பண்ணும்போது ஒரு ஃபேன் பேஸா ஆஸ் அ அப்போ வரைக்கும் உனக்கு தெரியாதுல்ல, ஸோ பார்க்கும்போது டான்ஸ் ஆடி இருக்காரு அப்படின்னு நம்ம இப்ப சொல்லுவோம்ல, அப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணிருந்தீங்க?
ஆமா. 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 பரவால்ல. எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஆடுறாங்களேன்னு எனக்கு சந்தோஷம் தான். அது பெரிய விஷயம் தான். ஒண்ணுமே டான்ஸே கத்துக்காம போயி, அந்த டான்ஸ் கத்துக்கிட்டவங்களுக்கு ஈடா ஆடுறன்றது பெரிய விஷயம் தானே.
உண்மைதான்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆயிட்டு ஓரளவுக்கு நல்லாவே முத்துக்கள் 3 அதுலலாம் நல்ல டான்ஸ் ராஜசுந்தர மாஸ்டர் ஒரு பாட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. குஷ்பு கூடயும் டூயட் அப்புறம் பாட ஆரம்பிச்சுட்டாங்களே. நல்ல பயங்கர அதெல்லாம் ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் சொல்லணும் அவங்களுக்கு.
நிறைய புதுமுகங்களை சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா.
மயில்சாமி அண்ணனா இருக்கட்டும், நிறைய புதுமுகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு செலெக்ஷன் ஆஃப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய கிராஃப்ட் என்னன்றது சார் ரொம்ப தீர்மானமாவே வந்து என்ன அவங்களுக்கு வரும், என்ன நம்மள அவங்க வச்சு யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு சார்.
ம்.
ஸோ அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க ஸ்ரீகாந்த் தேவா இருக்கட்டும், இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீகாந்த் தேவா நல்ல நிலைமையில இருக்காரு.
ம்.
பட் மயில்சாமி சாருக்கும் இவருக்கும் இருக்கிற இருந்த ஒரு பாண்டிங் இன்ட்ரடியூஸ் பண்ண பொழுது.
அவரும் பயங்கர அவரு அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு 2 பேரும் பர்த்டேவும் ஒன்னே தான், அக்டோபர் 2 வரும். இவங்க 2 பேரும் இது பண்ணிக்கிறது ரொம்ப பயங்கர மரியாதை மதிப்பு வச்சிருந்தாங்க. அவங்க ஃபேமிலி இதுலேயும் எல்லா இதுக்கும் நாங்களும் போயிடுவோம், நம்ம இதுக்கும் அவங்க வருவாங்க. பயங்கர இழப்பு தான் சாருக்கு அவர் போனது.
ஓகே மேம், இப்போ பசங்களுக்கு அப்பா வந்து ஒரு செட்டிங் எக்ஸாம்பிள் அப்படின்றதெல்லாம் வந்து எஸ் it is obvious அப்படின்றதுதான்.
ஆமா. ஆமா.
இப்போ ஒரு மகனாக அப்பாவை பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரு தருணம் இல்லை பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும்.
ம்.
அது உங்களோட லைஃப் மூமெண்ட்ல நிச்சயமா நடந்திருக்கும்.
ஆமா.
சாரும் கண்டிப்பா நிச்சயமா நெகிழ்ந்திருப்பாரு, என் பையன் பாத்தீங்களா அப்படி.
ம். ஆமா.
3 பேரையும் பார்க்கும்பொழுது கண்டிப்பா டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்திருக்கும் அவருக்கு எமோஷனலாவே.
ஆமா.
அந்த ஒரு விஷயத்த பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காரா பர்சனலா?
பர்சனலாக அவன் பெரியவன் காலேஜில் கான்வெகேஷன் டிகிரி வாங்கினப்போ அப்படி நிகழ்ச்சி ஆனார், பட்டம் வாங்கியாச்சு அப்படின்னு.
ஓகே
ரெண்டாவது பையன் படத்தில் நடிக்கிறத பார்த்துட்டு ஃபீல் பண்ணார், பரவாயில்ல நம்ம பையன் ஹீரோவாகி படம் ஒன்று ரிலீஸ் ஆகி பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு. மூணாவது பையன் ட்ரோன் ஆப்ரேட்டர் நல்ல பேர் எடுத்துட்டோன்னே நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. அவன் ஒரு விளையாட்டாக ஆரம்பிச்சது இன்னைக்கு அவனுக்கு அப்படி ஒரு நல்ல பேரும் புகழும் இருக்குதுன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ஓகே.
ஆமா. ஆனா அது படிக்கிறப்பெல்லாம் சாரு அந்த அப்பெல்லாம் ஷூட்டிங் ஷூட்டிங்னு சொல்லி என்ன படிக்கிறாங்கன்னே தெரியாது, என்ன ஸ்டாண்டர்ட்னே தெரியாது. யாராவது கேட்டா என்னட்ட கேட்டுதான் சொல்லுவாரு, நம்ம அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
மம்மி தான் வீட்டுல அதுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அப்பா அவங்க சொல்லிருக்காங்களா பசங்க, அப்பா ஊருக்கு போய் ஷூட்டிங் போகலாம் அம்மா படி படின்னு சொல்லிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு?
ஸ்கூல் <laughs> சொல்லுவாங்க. ஸ்கூல்லையும் பிடிஏ மீட்டிங்க்கெல்லாம் ஒரு தடவை கூட வந்ததே கிடையாது. அது பசங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா என்ன பண்ண முடியும், நம்ம ப்ரொஃபஷன் அந்த மாதிரி இருக்கிறதால நான் தான் எடுத்து சொல்லுவேன்.
ஓகே, பட் அவ புரிஞ்சுப்பாங்க.
ஆமா, புரிஞ்சுப்பாங்க.
They'll be calm down now.
ஆமா.
Okay, most successful people bless பண்ணும்பொழுது இன்னும் அதனுடைய ஒரு தாக்கம் வந்து எங்களுக்கு நல்லதே கொடுக்கும்.
ah. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதனால thank you so much.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much ma'am. உங்களை இந்த டைம் கொடுத்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கும்.
<laughs>
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். தடா பாய் ஃப்ரம் ஹாசினி.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Specialization programs in AI, robotics, data science, electric vehicles, GIS, remote sensing and cyber security.